குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Kongu மண்டலத்தின் தலைநகரமாக உள்ள Coimbatore க்கு ஒரு நல்ல தலை கிடைக்காமல் தள்ளாடுகிறது மாநகராட்சி. தலைமையின் உத்தரவின்படி கோவை Mayor கல்பனா ஆனந்தகுமார் ஜூலை மூன்றாம் தேதி பதவி விலகல் கடிதம் கொடுத்த பிறகு அந்த இடத்துக்கு யாரை தேர்வு செய்வது என்பதில் ஆயிரம் குழப்பங்கள், ஆயிரம் யூகங்கள், பல லட்சம் மக்களின் எதிர்பார்ப்புகள் எல்லாமே நகர்வலம் வருகின்றன. சென்னை மாநகராட்சியின் மேயராக இருப்பவருக்கு கௌரவம், மரியாதை எல்லாமே இருக்கும். ஆனால் பெரிதாக பொறுப்போ வேலையோ இருக்காது. காரணம், தலைநகரம் என்பதால் முதல்வர், தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட அரசு நிர்வாகத்தின் அத்தனை தலைகளும் இருக்கின்றன. ஸ்டாலினை தவிர அந்த பொறுப்பில் இருந்தவர்கள் பலரும் அரசியலில் அடையாளம் தெரியாமல் தான் போயிருக்கிறார்கள். சென்னைக்கு அடுத்து ஒரு காலத்தில் மதுரை மேயருக்கு மரியாதையும் கௌரவமும் பெரிதாக இருந்தது. இப்போது அந்த இடத்துக்கு கோவை வந்துவிட்டது. மாநிலத்தின் இரண்டாவது பெரிய நகரமாகிவிட்ட கோவை தொழில் வளம், பொருளாதாரம் ஆகியவற்றோடு கடந்து சென்றுள்ள பத்தாண்டுகளில் அரசியலிலும் அதிமுக்கிய மையமாகிவிட்டது. அந்த ஒரே காரணத்தால் தான் அண்ணாமலை அங்கே போட்டியிட்டார். மோடி மூன்று முறை வந்து போனார். நாற்பது தொகுதியிலும் வென்றதற்கு கூட்டணி கட்சி தலைவர்களை எல்லாம் கூப்பிட்டு கோவையில் வெற்றி விழாவை ஸ்டாலின் நடத்தினார். இப்படி பல வழிகளிலும் கோவை தேசிய அளவில் கவனம் பெற்ற ஒரு நகரமாகிவிட்டது. அந்த வரிசையில் அந்த மாநகரத்தின் Mayor ஒருவர் பதவி விலகியதும் புதிய மேயரின் தேர்வும் பேசுபொருளாகியுள்ளது. கோவைக்கு இது இரண்டாவது அனுபவம். சரியாக பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக இரண்டாயிரத்தி பதினான்கில் கோவை மேயருக்கு இடைத்தேர்தல் நடந்தது. அப்போது நடந்தது அதிமுக ஆட்சி. அன்று முதல்வராக இருந்தவர் ஜெயலலிதா. ஐந்தாண்டு இடைவெளிக்கு பின் பத்தாண்டு கால அதிமுக ஆட்சிக்கு அச்சாரம் போட்ட இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் திருப்புமுனையாக இருந்தது கோவையில் ஜெயலலிதா நடத்திய பிரம்மாண்ட மாநாடுதான். அதற்கு முந்தைய ஆண்டில் வெகு விமர்சையாக செம்மொழி மாநாட்டை கருணாநிதி நடத்திய பின் ஜெயலலிதா இந்த மாநாட்டை நடத்தி சட்டமன்ற தேர்தலில் கொங்கு மண்டலமே அதிமுகவின் கோட்டை என்பதை மீண்டும் நிரூபித்தார். கோடநாடு செல்லும் போது மட்டுமே கடந்து சென்ற கோவையின் மீது ஜெயலலிதாவுக்கு தனி கவனம் திரும்பியது அப்போதுதான். அதிலிருந்து அதிமுகவிலும் ஆட்சியிலும் கொங்கு மண்டலத்தின் ஆளுமைகள் கோலோச்ச துவங்கினார்கள். அந்த சூழ்நிலையில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் கோவையில் நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட Mayor தான் சேம வேலுச்சாமி. அமைச்சராக இருந்த ஒருவரை கோவை மேயராக நிறுத்தி அதன் தகுதியை உயர்த்தினார் ஜெயலலிதா. அதே ஜெயலலிதா தான் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் அதே வேலுச்சாமியிடமிருந்து பதவியை பறித்தார். ராவோடு ராவாக பதவி விலகல் கடிதத்தை வாங்கினார். Mayor தேர்தல் முதல் முறையாக இடைத்தேர்தலாக நடந்தது. அப்போது ஜெயலலிதாவால் நிறுத்தப்பட்டு கோவை மேயராக தேர்வு பெற்றவர்தான் சமீபத்தில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக சார்பில் நின்று அண்ணாமலையை தோற்கடித்த கணபதி ராஜ்குமார். அவர் எப்படி, எதற்காக, எப்போது கட்சி மாறினார் என்பதெல்லாம் தனி கதை. நம்ம கரண்ட் மேட்டருக்கு வருவோம். கல்பனாவின் பதவி விலகல் கடிதத்துக்கு பின் ஜூலை எட்டாம் தேதி அன்று கோவை மாநகராட்சி மன்றத்தின் சிறப்பு கூட்டம் நடக்க இருக்கிறது. அதில்தான் புதிய Mayor தேர்வு செய்யப்பட உள்ளார். அநேகமாக இன்றோ நாளையோ Mayor வேட்பாளரை அறிவித்து விடுவார்கள், அல்லது நாளை மறுநாள் கூட்டம் நடக்கும் வரை சஸ்பென்ஸாக கூட வைத்திருப்பார்கள். அதற்கிடையில் அவர்தான் இவர்தான் அவருக்கு வாய்ப்பே இல்லை என்று ஆயிரம் கற்பனை கதைகள் கோவையில் உலவும் பாலக்காடு கணவாய் காற்றில் கலந்து கரைந்து கொண்டிருக்கின்றன. நாமும் நமக்கு தெரிந்த கட்சி வட்டாரத்திலும் உளவுத்துறை வட்டாரங்களிலும் விசாரித்தோம். அப்போதுதான் தெரிந்தது, அது Mayor தேர்தல் என்பதை விட சாதிக்கான அங்கீகார தேர்தலாகத்தான் நடக்கப் போகிறது என்று. பதவி இழந்த கல்பனா கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவரை நீக்கிவிட்டு வேறொரு சமுதாயத்தை சேர்ந்தவரை மேயராக்கினால் கவுண்டர் சமுதாய மக்கள் திமுகவை புறக்கணித்து விடுவார்கள் என்று ஓர் அச்சம் நிலவுகிறது. அதற்கேற்ப இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் வேலுச்சாமியை பதவியை விட்டு தூக்கிய ஜெயலலிதா மறுபடியும் அதே சமுதாயத்தை சேர்ந்த ராஜ்குமாருக்கு தான் வாய்ப்பு கொடுத்தார். மக்களால் நேரடியாக தேர்வு செய்யப்பட்ட மேயருக்கே அந்த வாய்ப்பு தரப்பட்ட போது கவுன்சிலர்கள் கூடி தேர்ந்தெடுப்பதில் ஏன் அதை மாற்ற வேண்டும் என்று கேட்கிறது கவுண்டர் தரப்பு. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையும் கவுண்டர் சமுதாயத்தின் பெரும்பான்மை மக்களை வளைத்து வைத்திருக்கிறார்கள். கட்சிக்காகவும் சில கொள்கைகளுக்காகவும் திமுகவை ஆதரிக்கும் கவுண்டர்களையும் கழன்று போகாமல் இருக்க மீண்டும் கவுண்டருக்கே வாய்ப்பு தரப்படும் என்றே நம்புவதாக சொல்கிறார்கள் கட்சியில் பொறுப்புகளில் உள்ள கவுண்டர் உடன்பிறப்புகள். இதனால் அந்த சமுதாயத்தை சேர்ந்த அம்பிகா தனபாலுக்கே முதல் வாய்ப்பு என்று பலமான நம்பிக்கையோடு இருக்கிறது கொங்கு வட்டாரம். இவர் கோவை மாநகர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் தனபாலின் மனைவி என்பதில் கூடுதல் அரசியல் முக்கியத்துவம். சென்ற இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் Mayor வேட்பாளர் என்று ஊடகங்களில் வண்டி வண்டியாக செய்திகளும் காணொலிகளும் பேட்டிகளும் வந்த பின் கைவிடப்பட்ட நிவேதா சேனாதிபதியும் அதே கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர் என்பதால் அவரும் இந்த தேர்வு பட்டியலில் இருக்கிறார் என்றும் ஒரு தகவல் உலா வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்ற போது நிவேதாவுக்கு இருபத்தி இரண்டு வயதுதான். கோவை மாநகராட்சியின் மிக இளம் வயது கவுன்சிலரும் இவரே. கட்சியின் மிக முக்கிய தலைகள் இதற்கு இன்னொரு ரகசியமான ஒரு காரணத்தையும் சொல்கிறார்கள். அந்த தேர்தலின் போது பொறுப்பில் இருந்த ஒருவருக்கு இருபத்தி இரண்டு பெரிய ஸ்வீட் பாக்ஸுகளை அப்போது மாவட்ட பொறுப்பில் இருந்த சேனாதிபதி கொடுத்து தன் மகளை மேயராக்க வேண்டும் என்று கோரியிருந்தாராம். அவரும் அதற்கு உறுதி கொடுத்து இருந்தாராம். ஆனால் கட்சி தலைமை வேறு முடிவெடுத்து கல்பனாவை மேயராக அறிவித்துவிட கதிகலங்கி போனார் சேனாதிபதி. அலறியடித்து அவரை பிடிக்க அவரும் தன்மையாக சாரி சொல்லிவிட்டு வாங்கியதில் தொண்ணூறு சதவீத தொகையை திருப்பி கொடுத்து விட்டாராம். அதிலும் இன்று வரை ஒன்றோ ஒன்றரையோ அவருக்கு வந்து சேரவில்லை. அதனால் அவரும் திரும்ப முயற்சியை தொடர்கிறாராம். கொங்கு வேளாளர் பங்கு அப்படியென்றால் கோவையின் தொழில் வளத்துக்கு அடித்தளமாக இருக்கிற நாயுடு சமுதாயத்துக்கு இந்த வாய்ப்பை வழங்க வேண்டும் என்று தொழில் அமைப்புகளின் முக்கிய தலைகள் சிலர் திமுக தலைமையிடம் சில அமைச்சர்களை வைத்து காய் நகர்த்துகிறார்களாம். இப்போது மாநகர் மாவட்ட செயலாளராக இருக்கிற கார்த்திக்கின் மனைவி இளஞ்செல்வி அங்குள்ள கிழக்கு மண்டலத்தின் தலைவராக இருக்கிறார். நாயுடு சமுதாயத்துக்கு வாய்ப்பு தரப்படுவதாக இருந்தால் அவர்தான் முதல் சாய்ஸ் என்கிறார்கள். ஆனால் நாயுடு சமுதாயத்தை சேர்ந்த வெற்றிச்செல்வன் துணை மேயராக இருப்பதால் அதற்கு வாய்ப்பிருக்குமா என்ற கேள்வியும் எழுகிறது. இவ்விரு பெரும் சமுதாயங்களும் ஒதுக்கப்பட்டு விட்டால் அடுத்து நிறைய பேர் பட்டியலில் வருகிறார்கள். அதில் முதலிடத்தில் இருப்பவர் இப்போது மாநகராட்சியின் மத்திய மண்டல தலைவராக இருக்கும் மீனா லோகு. அவர் முதலியார் சமுதாயத்தை சேர்ந்தவர் என்றாலும் அவரின் கணவர் லோகநாதன் கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர். மீனா லோகு பல முறை கவுன்சிலராக இருந்துள்ளார். நன்கு படித்தவர், பேச்சாளர், கட்சிக்காக பல வழக்குகளை சந்தித்தவர் என பல பிளஸ்களை வைத்துள்ளார். ஆனால் அதே அளவுக்கு நிறைய எதிரிகளையும் கட்சிக்குள் சம்பாதித்து வைத்திருக்கிறார். அவரை நியமித்தால் கல்பனாவை விட ஆதிக்கம் மிக்கவராக இருப்பார், யாரையும் மதிக்க மாட்டார். அதனால் மறுபடியும் கட்சிக்குள் அதிருப்தி கிளம்பும் என்று ஒரு பேச்சு உலவுகிறது. இவருக்கு அடுத்ததாக கோவை மாநகராட்சியின் பணிகள் குழு தலைவராக இருக்கும் சாந்தி முருகன் கவுன்சிலரை சொல்கிறார்கள். அவர் தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர். முருகன் தற்போது பொதுக்குழு உறுப்பினராக இருக்கிறார். பாரம்பரியமான திமுக குடும்பத்திலிருந்து வந்தவர். இதுவரை கோவை மேயராக தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர் யாரும் இல்லை என்பதால் ஒரு வாய்ப்பு அவருக்கு இருக்கிறது என்கிறார்கள். இவர்களை தவிர்த்து மேற்கு மண்டல தலைவராக இருக்கும் தெய்வயானை தமிழ்மறையும் பட்டியலில் இருக்கிறார். அவரும் முதலியார் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவரின் கணவர் தமிழ்மறை திமுக ஐடி விங்கில் மாநில அளவில் முக்கிய பொறுப்பில் இருக்கிறார். தெய்வ யானையும் படித்தவர், எல்லோரோடும் இணக்கமாக செல்கிறவர் என்று பெயர் வாங்கி வைத்திருக்கிறார். இவர்களை தவிர்த்து ரங்கநாயகி, பூங்கொடி, சுபஸ்ரீ உட்பட வெள்ளாளர், யாதவர், பட்டியலினத்தவர் என ஏழு எட்டு கவுன்சிலர்களின் பெயர்கள் பரிசீலனையில் இருக்கிறதாம். புதிதாக தேர்ந்தெடுக்கப்படும் மேயரை வைத்தே வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக கோவையில் கட்சியை பலப்படுத்தும் வேலைகளை செய்ய வேண்டும் என்பதால் அதற்கு தகுதியான ஒருவரை தேர்வு செய்ய வேண்டும் என்பதே திமுக கழக கண்மணிகளின் கவலையாக இருக்கிறது. பலரும் ஒன்றை எதிர்பார்க்கும் நிலையில் யாருமே எதிர்பாராத ஒன்றை செய்வதுதான் முதல்வர் ஸ்டாலினின் ஸ்டைல். அதனால் மீண்டும் ஒரு புதுமுகத்துக்கே வாய்ப்பு இருக்கும் என்பதுதான் அவர்களின் கணிப்பாக இருக்கிறது. இந்த கவுன்சிலர்களை பற்றி பலவிதமான பிளஸ் மைனஸ் தகவல்களை திரட்டி தந்திருக்கிற உளவுத்துறையினரும் அப்படிதான் என்று தலையை அசைக்கிறார்கள். அத்தனைக்கும் நாளைக்குள் விடை தெரிந்துவிடக்கூடும். அதற்கு முன்பாக ஒன்று மட்டும் தெரிகிறது. புதிதாக கோவை மேயராக வரப்போகிறவருக்கு எதிர்க்கட்சிகளை விட சொந்த கட்சிக்குள் தான் அதிகமான எதிரிகள் இருக்க போகிறார்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.